எப்பா எப்பப்பா காலையிலேயே வெயில் எப்படி வெளுத்து வாங்குதுங்க.
என்ன சின்ன பொண்ணு, வேலையெல்லாம் காலையிலேயே சடசடான்னு முடிச்சிட்டா? ம்,
ஆமாங்க, பிள்ளை வர பல்லெடுத்து விடணுமா, அதான் படபடா எல்லா வேலையும் செய்துட்டேன். ம்,
பிள்ளைய கொண்டுட்டு அம்மா வந்தாச்சா?
யாரு உங்க அம்மையா? உங்க அம்மா மணி இப்போதானே ஏழரை ஆகுது. பிள்ளைய நீ வண்டி ஏற்றி விட்டுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு ஒன்பதரை பத்து மணி ஆகும்.
சரி, அவிகளுக்கு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாவிலையா, பேசிட்டு எடுத்துட்டு வருவாவ. சரி வரட்டு வரட்டு, உட்காரு சின்ன பொண்ணு. நீ இன்னைக்கு எல்லா வேலையும் காலையில எழும்பி செய்தா தெரியுமா? அம்மா வந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தாவ. இன்னைக்கு ஒன்றும் சொல்லல இல்லையா?
எப்படி சொல்லிடுவாவ? ஆ, சொல்லதுக்கு தான் இடம் கொடுத்துருவேனா எப்படி? உங்க அம்மைக்கு நான் என் நேரமாக அடுப்பங்கரையில் நின்று பாத்திரத்தை தேய்ச்சணும், இல்லைன்னா துணி துவைச்சிட்டு இருக்கணும், ஏதாவது வேலை நான் செய்துக்கிட்டே இருக்கணும் உங்க அம்மைக்கு கண்ணு முன்னாடி.
அப்படி சொல்லாத சின்ன பொண்ணு, ஏதோ ஒன்றும் ரெஸ்டே தராத மாதிரி பேசியா. அப்படியெல்லாம் இல்லை, அம்மைக்கு வீட்டில் உள்ள வேலையெல்லாம் காலையில செய்யணும், அதுதான் வீடு பிடிக்க மத்துக.
ஆஹா, நல்லா பிடிக்கும் நல்லா பிடிக்கும். அப்படி எழு பிடிக்கணும், அவங்க எழும்பி செய்ய வேண்டியதானே, எதுக்கு என்ன எதிர்பார்க்கணும்?
சரி அம்மா, அந்த டாபிக்கே விடு. அம்மா இனி மத்தியானத்துக்கு என்ன சமைக்க போறா?
இனி உங்க அம்மா மீன் கடை போறாவளா இல்லை என்ன போ சொல்லி அவளான்னு தெரியல. சொல்றதை பொறுத்து தான் சமைக்கிறதுங்க. ஆனால் காலையிலே எழும்பி டிஃபன் வேலைகளெல்லாம் முடிச்சா ஒரு திருப்தியாக தான் இருக்கு. கேட்டீங்களா?
டெய்லி இதை மாதிரி பண்ணுனா திட்டம் கிடைக்காது, வீட்டுல சண்டையும் இருக்காது சின்ன பொண்ணு.
ஆஹா, இப்படி சொல்லி சொல்லியே என்ன இந்த வீட்டுக்கு சமையல்காரியாவே ஆக்கிரலான்னு முடிவு பண்ணிட்டாலோ தாயமோனும். ம், நடக்காதுங்க நடக்காது.
சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு,
என்ன நாலு முடிக்க சத்தமா கேக்குது? ஏ வசந்தி அக்கா, மேல மாடியில வாங்க.
சின்ன பொண்ணு, வசந்தி அக்கா வந்து கூப்பிட்டாவே எடுத்தாவன்னு சொல்லிட்டு வெளியெல்லாம் போயிடாத, புரியுதா?
என்னங்க? இருங்கங்க, அவங்க என்னதுக்கு வந்திருக்காவனே தெரியல, அதுக்கு முன்னாடி வீலே சொல்லிடுவாவ.
நே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஒருத்தன் துணி கொண்டு வந்திருக்காமனா, வா போய் பாப்போம்.
என்னக்கா? துணியா? என்ன துணிக்கா?
துணி தான், சாரி நைட்டி எல்லாமே இருக்கு, வா வந்து பாப்போம்.
எங்க ஒரு எட்டு போய் பார்த்துக்கிட்டு ஓடி வந்துரு. என்னங்க?
சின்ன பொண்ணு, அம்மா வேற வீட்டுல இல்ல, நான் வேற இப்ப கிளம்பணும் சின்ன பொண்ணு.
எங்க பத்தே நிமிஷம் தான் வந்துருவேன். உங்க அம்மா வர பத்து மணி ஆகும், இப்ப வந்துருவேன்.
வா சீக்கிரம் வா.
இருங்கங்க, நான் இப்ப வந்துடுறேன். யாராவது எடிக்காவளோ என்னமோக்கா?
எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாவ, நம்ம தான் போய் செலக்ட் பண்ணணும். வா ஓடி வா.
இவ அவ பாட்டுக்கு இருந்தாலும் இவ ஃப்ரெண்ட்ஸ் இவள இருக்க முடியது கிடையாது, வந்து வந்து தூக்கிட்டு பெரியவ. இப்ப போனவா இனி எத்தனை மணிக்கு வராளோ? ச்சே.
ஐனியாருங்க மாமியாரை பார்த்து பேச போனே இல்லையாம்மா? ஆ என்னாச்சு? ஏக்கா, அந்த பொம்பளை ரொம்ப தங்கமானவிய பார்த்துடுங்க. இவ தான் அங்க இருக்க முடியாம இங்க ஓடிட்டு வாரா. போய் பேசி பார்த்த பிறகுதான் தெரியுது அவ்வளவு தப்ப இவன் மேலதானே. அங்க கொண்டு விட்டுட்டு வந்ததுக்கு உங்க ரெண்டு பேரும் வீட்டுக்காரரும் ஒன்றும் சொல்லலையாம்மா? முதல்ல குதிச்சானுவதான், அங்க போன பிறகுதான் மாமியார்ட்ட பேசின பிறகுதான் இவங்களுக்கே உண்மை தெரிஞ்சு அதான் விட்டுட்டே வந்துட்டாவ. ஓ சரி சரி. அவன் வந்து வசந்தி எங்க போனா?
சின்ன பொண்ணை கூட்டிட்டு வரேன்னுட்டு போச்சு. அண்ணா வந்துட்டா இல்லையா?
எங்கக்கா துணிக்காரனை காணல?
உட்காருண்ணா. உன் வீட்டுக்காரன் இருந்தால எப்படி சொல்லி உன்னை கூட்டு வரேன்னு எனக்கு தெரியல, அதான் துணிக்காரன் சொல்லிட்டு கூட்டு வந்தேன்.
என்ன நாலு முடி? நானும் மனசுல வர வழியில ஆரணி பட்டு எடுக்கலாமா, காஞ்சிபுரம் பட்டு எடுக்கலாமா, வஸ்திரகலா எடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு வந்தேன்.
எல்லாம் யோசிச்சியே, அதெல்லாம் எடுக்கிறதுக்கு பணம் எப்படி வரேன்னு யோசிச்சியா? அதை பத்தி பேசக்கு தான் கூட்டிட்டு வந்தேன். உட்காரு. என்னக்கா சொல்றிய, பணத்தை பத்தி பேசவா? என்ன பணம்? அதாம்னா நான் சின்ன பொண்ணை கூப்பிடலான்னு போனேனா, அப்ப கீதாவும் புஷ்பாவும் பேசி நிக்காவ. குழு இந்த மாசமே முடிக்க போறாளோலாம் பாத்துடுங்க. எல்லார்கிட்ட ரூபா வச்சாச்சான், அதான் கையில ஏன் ரூபாயை வச்சிட்டு இருப்போம், பிரிச்சு கொடுத்துடலான்னு. ஆமா, நானும் வச்ச வேண்டிய லோனெல்லாம் கட்டி முடிச்சிட்டேன். அப்படியா? இந்த மாசம் பிரிச்சுட்டாவன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கான். எனக்கும் கொஞ்சம் ரூபா தேவைப்படதான் செய்யுது. ஆமாக்கா, குழுவை பிரிச்சிருவாவன்னு தான் நினைக்கேன் பாத்துடுங்க. எப்படியும் கொஞ்ச நேரத்துல கீதா வரதான் போறா, வந்து சொல்லுவா பாத்துடுங்க.
அதுக்கு எதுக்குக்கா வீட்டுல வச்சே சொல்லியிருக்கலாம் இல்லையா? என்ன ஏன் இழுத்துட்டு வந்திய?
வர்க்கீஸ்க்கு முன்னாடி சொல்லட்டா, நீ மூணு சீட்டு போட்டிருக்கியா நீ?
ஐயோ நாலு முடி ஏன்?
அதுக்கு தான் இங்க கூட்டிட்டு வந்தேன். எப்படி சின்ன பொண்ணு வர்க்கீஸ் தெரியாம மூணு சீட்டுமா எப்படி?
இல்லக்கா, அவியலுக்கு தெரிஞ்சு ரெண்டு சீட்டு, தெரியாம தான் ஒரு சீட்டு.
எப்படி சின்ன பொண்ணு எப்படி ரூபா எடுப்பா?
<laughs> அதுவாக்கா, இவிய பேக்கெட்ல வைக்கிற ரூபாய்க்கெல்லாம் கணக்கு வச்சிருக்க மாட்டாவ பார்த்துடுங்க. அப்பப்போ பேக்கெட்ல இருந்து ஒரு ஐம்பது நூறுன்னு எடுக்கிறது. அப்புறம் இந்த மீன் வாங்க தருவாவ இல்லையாக்கா, அதுல வர மிச்ச பைசாலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிறது. அப்படிதான் ஒரு சீட்டு நடத்திட்டு இருக்கேன்க்கா.
அப்படியா, பரவாயில்லையே. என் வீட்டுக்காரனுங்கெல்லாம் தெரியாம நான் ஒரு அஞ்சு ரூபா கூட எடுக்க முடியாது பாத்துக்க. எனக்கும் தான் சின்ன பொண்ணு, அவங்களுக்கு தெரியாம நான் ஒரு அஞ்சு ரூபா லட்சுமி சொன்ன மாதிரி எடுக்கவே முடியாது. கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க. அதெல்லாம் பிளான் பண்ணி எடுக்கணும் இல்லையா சின்ன பொண்ணு? என்ன வசந்தி, நீயுமா? ஆமாக்கா, நானும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு தெரியாம எடுக்கேதான். எடுத்து எடுத்து தான் நானும் ஒரு சீட்டே கட்டியிருக்கேன்.
சீட்டு மட்டமா கட்டினவ அவிய வீடே கட்டியிருக்காவ.
ஆமா, நான் வீடே கட்டுறேன். இவ பார்த்தா சின்ன பொண்ணு ஏதாவது பியாசுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காத பாத்துக்க.
உண்மையதானக்கா சொன்னேன், அதுக்கே இவ்வளோ கோபம்?
ஆமா, உண்மையை சொன்னா, நல்லா உண்மையை சொன்னா. நீ ஏமன நீ ஏன் சிரிச்சுக்கிட்டு இருக்க? உண்மைய நினைச்சேன் சிரிச்சேன்க்கா, வேற ஒண்ணும் நினைக்கல. உண்மைய நினைச்சு சிரிச்சியா? என்ன உமா, நீயுமா என்ன நினைச்சு சிரிச்சா சொல்லுண்ண. அது மட்டுமா உங்களுக்கு சம்பாத்தியம்? ம், ராணியக்காளுக்கு தெரியாம எப்படியாவது அவ வீட்டு கோழி பொடிய முட்டை எடுத்து வித்து ரூபாக்குறிய. லட்சுமி அக்காளுக்கு தெரியாமலும் விடுடா போய் முட்டை எடுக்கிறிய. அப்படி எப்படி சேர்த்து தானே ஒரு சீட்டே நடத்துறிய. என்ன உமா, ஏதோ நான் திருடி திருடி சம்பாதிச்ச மாதிரியே பேசிட்டு இருக்கா? என்ன பாத்தியா? எத்தனை வாட்டியோ பார்த்துருக்கேன்க்கா.
சரி, நம்ம வசந்தி அக்கா தானே, நம்மளே கேவலப்படுத்த முடியுமான்னு தான் சொல்லாம இருந்தேன். ஆ ரொம்பவும் தான் எல்லாரும் என்ன திருடி திருடின்னு சொல்லாதுங்க. அதுக்கு பேரெல்லாம் திருட்டு கிடையாது, அது உரிமை. நம்ம ராணி அக்கா நம்ம லட்சுமி அக்கான்னு எடுக்கிறதா, மற்றபடி ஒன்றும் இல்லை.
பாத்தியா நாலு முடி, பரவாயில்ல, திருடி திருடி ஒரு சீட்டே நடத்திட்டேளே.
சும்மா இரு சின்ன பொண்ணு. என்னக்கா நீங்களுமா சேர்ந்து சிரிக்கிறிய? இதுக்கு பேரெல்லாம் திருட்டு கிடையாதுன்னு சொல்லுங்களா. திருட்டு கிடையாதான், இருந்தாலும் திருடி திருடி ஒரு கோட்டையே கட்டிட்டே. அப்பாடா, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? சொன்னேன் இல்லையா வருவானி. எப்பா ஏதோ பயந்துகிட்டே வந்தேன். ஒவ்வொருத்தரும் இல்லாம போக எல்லாரையும் தனித்தனியா போய் தேடணுமோ எடுக்கணுமோன்னு. நல்ல நேரம் சேர்ந்தேதான் இருக்கீங்க. சரி, நாங்க சேர்ந்தேதான் இருக்கோம். நீ சொல்ல வந்த விஷயத்த சொல்லு கீதா. இக்கா, நாளைக்கு எல்லாருமே நம்ம குழு கூடுற இடத்துக்கு வந்துருங்க. குழுவை பிரிச்சிடலான் இருக்கோம். ஏன் கீதா திடீர்னு குழுவை பிரிச்சலான்னு சொல்றிய? ஏன் அக்கா, லோன் வைக்க வேண்டியவங்கள வச்சுட்டாங்க. கையில காசு சும்மாதான் இருக்கு. இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு பிரிக்கிறத நாளைக்கே பிரிச்சிடலான் இருக்கோம்க்கா. ஆ சரி சரி, ஒரு ஆளுக்கு எவ்வளவு வருமோ? நாளைக்கு குழுவில் வச்சுதாக்கா கணக்கு பார்க்கணும். நான் இன்னும் எதுவுமே கணக்கு பார்க்கல, பார்த்துக்கோங்க. நாளைக்கு எல்லாரும் வந்துருங்க.
ஆ சரி சரி, நாங்கெல்லாம் வந்துடலாம். நாளைக்காவது குழுவுக்கு டைமுக்கு எல்லாரையும் வர சொல்லு கீதா. சும்மா சும்மா எல்லாரும் வரதோட வெயிட் பண்ண முடியாது.
சரி, நான் சொல்லிடுறேன். நீங்க அஞ்சு பேரும் ஃபர்ஸ்ட் கரெக்டா வந்துருங்க. நாங்க எல்லாம் வந்துடலாம். நீ ஏன் ஃபர்ஸ்ட் எல்லாரையும் வர சொல்லுனா கீதா? ம் சரிக்கா. இனி ஃபாத்திமா அக்காவை பார்த்து சொல்லணும். சரி, நான் கிளம்புறேன். இத சொல்ல வந்தவா ஏன் ஒரு மாதிரி சிலுப்பிக்கிட்டு போறா?
சிலிப்பிக்கிட்டு போனதை மட்டும் தான் நீ கவனிச்சா? இல்லைன்னா எப்பவுமே செல்வா அண்ணாவை பத்தி ஏதாவது கேட்டுட்டு போவா. இன்னும் ஒண்ணுமே கேட்காம போயிட்டா.
சின்ன பொண்ணு
நான் வந்துட்டா இல்லையா?
செல்வா வீட்டுல இருக்கானா? என்கிட்ட வாங்கி கெட்டிடாத பாத்துக்க. செல்வா இருக்கானா அலுவா தருவானா நீ பெயிரு. ஏன் தான் இப்படி கோவப்படுறனே தெரியல உமா. செல்வாவை பத்தி கேட்டா இவ்ளோ டென்ஷன்.
சொல்லி வாமுடல வந்து தேடிட்டு போறா. இது என் மேல தப்பு இல்ல.
இடுன அவளை கிடைக்க அரலூசு, அதெல்லாம் யோசிக்காத. ஆ எடுத்தாலே அவளுக்கு செல்லுவா செல்லுவா செல்லுவா, வேற ஒன்னும் தெரியாதுன்னு நினைக்கேன் பாத்துக்கிடுங்க. கடுப்பேத்திட்டு இருக்காக்கா. விடு விடு பாத்துக்கலாம். நாளைக்கு வேற குழு முடிய போகுது. அப்பா மனசு நினைச்சாலே சந்தோஷமா இருக்கு எனக்கு. இவ்வளவு நினைச்சா ஆத்திரமா வருதுக்கா. சரி விடுங்கம்மா, பாத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.